வணக்கம் மக்களே. நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. உங்களுடைய உறவுகள், அதாவது உங்களை விட்டு நீங்கிய உறவுகளின் நினைவுகளை என்றும் பொக்கிஷமாக உங்களிடமே ஒப்படைக்கும் ஒரு அற்புத தருணம் இந்த தருணம். இந்த தருணத்தை நல்லதொரு தருணமாக மாற்றி நினைவுகளுடன் உங்களை சந்திக்கும் வாய்ப்பை அளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. என்றுமே நம்மளுடைய வாழ்க்கை நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்க்கையை நகர்த்துவோம். இன்னைக்கு ஒரு அற்புதமான படைப்பு, அற்புதமான காவியம், ஒரு அற்புதமான நினைவை யார் இடத்துல ஒப்படைக்க போறோம்? இன்னைக்கு விஜே ஆனந்தன் கண்ணன் அவர்களுடைய நினைவை தான் பார்க்க போறோம். அவருடைய நினைவை கொடுக்கறதுக்கு முன்னாடி நான் சொல்லிக்கிற விஷயம் என்ன அப்படின்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம், அனைவராலும் நம்பப்பட வேணும்னு யாரையும் எந்த இடத்துலையும் கட்டாயப்படுத்தல. நடிகர் ஆனந்த கண்ணன், விஜே ஆனந்த கண்ணன் அவருடைய நினைவை போய் பொக்கிஷமா பார்ப்போம். வாங்க மக்களே, நிகழ்வுக்குள்ள போலாம். ஹாய், வணக்கம் ஆக்டர் விஜே ஆனந்த கண்ணன். சொல்லுங்க ஆனந்த கண்ணன், உங்களுடைய நினைவை பகிர்ந்துக்கிறதுல எங்களுக்கு மகிழ்ச்சி. நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய ஆசை என்ன? உங்களுடைய இறுதி ஆசை என்ன ஆனந்த கண்ணன்? நீங்க சொல்லுங்க ஆனந்த கண்ணன், உங்கள் குரல் ஒலிக்கட்டும் கம்பீரமாக. உங்களுடைய இறுதி ஆசை என்ன ஆனந்த கண்ணன்? வெயிட்டிங் ஆனந்த கண்ணன், உங்களுடைய ஆன்சருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். Where is your soul? உங்கள் குரல் ஒலிக்கட்டும் Ananda Kannan. Please tell me, tell me about your family. உங்கள் குடும்பத்தாருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க ஆனந்த கண்ணன்? உங்களுடைய குடும்பத்தாருக்கு நீங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னவா இருக்கும்? அழகான விஷயம், அற்புதமான விஷயமா கூட அது இருக்கலாம். என்னவா இருக்கும்? ஆனந்த கண்ணன், உங்களுடைய ஆத்மா எங்கே இருக்கு? ஆனந்த கண்ணன் உங்களுடைய, அதாவது துர்மரணம் அடையக்கூடிய ஆத்மாக்கள், அதாவது வயது வராமல் இளம் வயதில் மறையக்கூடிய ஆத்மாக்களின் நிலை என்ன? அதாவது நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய ஆத்மாக்களின் நிலை என்ன ஆனந்த கண்ணன்? அந்த ஆத்மாக்களுக்கு ஆத்ம உலகத்துல கொடுக்கக்கூடிய நிலை என்ன?
ஆனந்த கண்ணன் உங்கள் குரலில் இனிமையான ஒரு பதிலுக்காக. ஆனந்த கண்ணன், ஆத்ம உலகத்துல நீர். ஆனந்த கண்ணன் அவர்கள்ட்ட நான் கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆத்ம உலகத்துல நீர், நிலை, காற்று, ஆகாயம் அப்படிங்கிற விஷயம் இருக்கா? இதுல எந்த விஷயத்துல நீங்க இருக்கீங்க? நீரா, காற்றா, ஆகாயமா, நெருப்பா? எந்த விஷயத்துல, எந்த மாதிரி விஷயத்த நீங்க சந்திக்கிறீங்க? எந்த மாதிரி விஷயத்துல நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க? இது எல்லாமே உங்க உலகத்துல இருக்கா? நீர், நிலை, காற்று. ஆத்ம உலகத்திற்கென்று ஒரு கடவுள் இருக்காரா? ஆத்ம உலகத்திற்கு என்று ஒரு கடவுள் இருக்காரா? இல்ல அதுவும் பொது கடவுள் தானா? ஆத்ம உலகத்திற்கென்று தனி கடவுள் இருக்காரா? ஆனந்த கண்ணன் அவர்கள்ட்ட. கருட புராணம் உண்மையா? Stop it, stop பண்ணுங்க, stop it, please stop. Okay Ananda Kannan, நீங்க சொல்லுங்க, உங்களுடைய ஆத்ம உலகத்துல கருட புராணம் அப்படிங்கிற விஷயம் உண்மையா, சாத்தியமா? கருட புராணம் அப்படிங்கிற விஷயம் உண்மையா இல்லையா? அந்த விஷயத்தை பற்றி உங்களுக்கு தெரியுமா? கருட புராணம் அப்படிங்கிற விஷயம் உண்மையா? சாரி, கருட புராணத்துல வரக்கூடிய விஷயங்கள் உண்மையா? அதுல வரக்கூடிய விஷயங்கள் உண்மையா? Please tell me Ananda Kannan, இந்த கேள்விக்கான பதிலுக்காக. ஆத்ம உலகத்தில் ஆத்மாக்களுக்கு உணவுகள் வழங்கப்படுமா? உணவுகள், தண்ணீர் வழங்கப்படுமா? உடல் இல்லாத ஆத்மாக்களின் தினசரி வேலை என்ன? உடல் இல்லாத ஆத்மாக்களின் தினசரி வேலை என்ன?
உடல் இல்லாத ஆத்மாக்களை இது இவருடைய ஆத்மா அப்படின்னு எப்படி அடையாளம் காண்பீங்க? இது இவருடைய ஆத்மா, இது இவர் தான் அப்படிங்கிறது எப்படி நீங்கள் வந்து கண்டுபிடிக்கிறீங்க? ஆத்ம உலகத்தில் இது எப்படி சாத்தியமாகுது? ஏன்னா உடல் இல்லாமல் எல்லாமே காற்று, எல்லாருமே காற்று மாதிரி இருக்கும் பொழுது அந்த உடலின் அந்த உருவத்தின் வாகை எப்படி கண்டுபிடிப்பீங்க? Please tell me Ananda. ஆத்ம உலகத்தில் இருக்கும் ஆத்மாக்களுக்கு அதே பெயரோடு தான் இருப்பாங்களா, இல்லை ஆத்ம உலகத்தில் பெயர் மாற்றப்படுமா? ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி பெயர் இருக்குமா? சொர்க்கம் நரகம் உண்மையா ஆனந்த கண்ணன்? சொர்க்கம் நரகம் அப்படிங்கிற விஷயம் உண்மையிலே சாத்தியமா, உண்மையான விஷயமா? இது அங்கே இருக்கா? சொர்க்கம் நரகம் அப்படிங்கிற விஷயம் உண்மையா? ஆனந்த கண்ணன், உங்களுடைய உங்களுடைய இறுதி ஆசை என்ன ஆனந்த கண்ணன்? இறுதியாக நீங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன? இறுதி ஆசை என்ன? இது நடத்தி உங்களுடைய அன்பு குடும்பம், உங்களுடைய அழகான குடும்பம், நீங்க நேசிச்ச குடும்பம் இன்று உங்களுக்காக காத்து உங்களுக்காக காத்து கொண்டிருக்காங்க. அந்த அழகான குடும்பத்திற்கு அழகான வரிகள் சொல்லணும்னு ஆசைப்பட்டா அது என்ன வரியா இருக்கும்? என்ன விஷயம் அவங்களுக்கு சொல்லி ஆறுதல் படுத்த போறீங்க? அவங்களுக்கு நீங்க என்ன மாதிரி விஷயத்தை ஊக்குவிச்சு அவங்கள உற்சாகப்படுத்தி அவங்களுக்கு தன்னம்பிக்கை கொடுக்க போறீங்க? நீங்க தன்னம்பிக்கை கொடுக்கும் தன்னம்பிக்கை கொடுக்கும் இடத்துல நீங்க இருக்கீங்க. அவங்கள எப்படி தன்னம்பிக்கையா மீட்டெடுக்க போறீங்க? உங்களுடைய உயிர் நண்பர் யாரு? உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச அவங்கள யாரை மிஸ் பண்றீங்க?
ஆனந்தக்கண்ணன், ஆத்ம உலகத்தில் நீங்கள் சந்திக்கிற பிரச்சனை அப்படின்னா, ஆனந்தக்கண்ணன் உங்ககிட்ட நான் இந்த கேள்வி இம்பார்ட்டனாக வைக்கிறேன். ஆத்ம உலகத்திலும் ஆத்மாக்களுக்கிடையே சண்டைகள் வருமா? அங்கே நீங்கள் சந்தித்த ப்ராப்ளங்கள் ஏதாவது இருக்கா? அங்கேயும் ப்ராப்ளங்கள் வரும், பிரச்சனைகள் வரும், வலிகள் இருக்கும், வேதனைகள் இருக்குமா? அங்கே இல்லை அங்கே அமைதியாக வாழலாமா? அங்கே நிறைய விஷயங்கள் சாத்தியமா அப்படிங்கிறத நீங்கள் சொன்னால் நல்லா இருக்கும். ஆனந்தக்கண்ணன், இந்த பதிலுக்காக நான் மட்டும் இல்லை, எல்லா நேயர்களும் காத்துட்டு இருக்காங்க. உங்களுடைய அன்பான பதில் தெளிவாக இருந்தால் இன்னும் சந்தோஷம். நீங்கள் இன்னும் தெளிவான பதில் கொடுக்கணும்னு நான் காத்துட்ருக்கேன். கண்டிப்பாக அங்கேயும் பிரச்சனைகள் அங்கேயும் பிரச்சனைகள் இருக்கா ஆனந்தக்கண்ணன்? பிரச்சனைகள் அங்கேயும் இருக்கா ஆனந்தக்கண்ணன்? நன்றி ஆனந்தக்கண்ணன். எல்லா கேள்விகளுக்கும் அழகாக பதில் அழகாக பதிலளித்து, அன்பாக பதிலளித்து எங்கள் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் ரசிகர்கள் அனைவருக்கும் அன்பான ஒரு ஆசையும் ஒரு அன்பான வாழ்த்தையும் கொடுத்து எங்களிடமிருந்து விடை பெற்றால் நாங்களும் மகிழ்விப்போம், மகிழ்ச்சியாக இருப்போம். Thank you so much Anandakannan.